வான ஊர்தி வச்சுருந்தேன், கப்பல் வச்சுருந்தேன், ஹோட்டல் வச்சுருந்தேன், லாரி வச்சுருந்தேன், கடைகள்லாம் கட்டி வாடகை கூப்பிட்டேன், இதெல்லாம் வச்சுருந்தேன், இப்போ அதெல்லாம் எங்கய்யா? கூடவே ஒரு பொண்ணு வச்சுருந்தேன், எல்லாம் போச்சு போச்சு. வேசித்தனம் எவ்வளோ பெரிய பெரிய பதவிகள் இருக்க தலைவர்களே பார்த்துருக்கேன், உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு கடைசி வரைக்கும் அவர்களுக்கு வச்சுட்டு போகிறது கூட ஒன்றும் இல்லை. அரசுக்கு கட்ட வேண்டியதாக இருக்குது. பணமாய் போகிற பொழுது கூட குற்றவாளியாக தான் போனாங்க. ஏன்? வாலிப வயசா, வாலிப விளையாட்டாது. சரி, அது உலகம். சபைக்குள்ளே இப்படி தானே இருக்குது. காசை கொட்டி க எப்படியோ கல்யாணம்னு சொல்லி எடுத்துகிட்டு வருவாங்க பத்திரிக்கை. இதெல்லாம் மந்தையில் வராத ஆடுங்க. அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணி ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரை கூப்பிட்டு மட்டன் பிரியாணி எல்லாம் போட்டு கேட்டு கல்யாணம் அந்த கடமை முடிஞ்சிடுச்சுன்னு அந்த அம்மா பெற்றோர் ரெண்டு பேரும் தேவ கிருபையினாலே சாட்சியெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு வாரம் மாப்பிள்ளையும் புது அந்த பெண் வீட்டு சபைக்கெல்லாம் வந்து மூஞ்செல்லாம் காமிச்சிட்டு போயிடுவார். ஒரு மூணு மாதம் கூட இருக்காது. பொண்ணு கண்ணை கசக்கின்னு வரும்னு பார்த்தா பையன் கண்ணை கசக்கின்னு வந்து நிற்கிறான். ஏன்? அவன் எவ்வளோ லவ் பண்ணானா அந்த பொண்ணு, அவங்க அப்பா அம்மா கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களாம். அதனால் இவனை ஏற்றுக்கலை, என்னை தொட்டால் எனக்கு கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்குதுன்றா. அவங்ககிட்டயே சொல்லிட்டா, நான் எனக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்கலன்னு. ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள், மொத்தம் தொண்ணூறு நாள் பார்த்தா இது இப்போ என்ன செய்யுது? இது அப்படியெல்லாம் திருமணங்கள் இருக்குது. எதை வச்சுதான் கட்டினேன்? அவன் தொண்ணூறாயிரம் சம்பாதிக்கிறான்னு இவன் வந்திருக்கிறான் எங்கேருந்தோ. இதுக்கு இவன் கொடுத்த பில்டப்பு, கர்த்தர் எனக்கு தரிசனத்தில் காமிச்சார், கர்த்தர் எனக்கு உரிச்சி காமிச்சார், கர்த்தர் எனக்கு அங்கே காமிச்சார், விலைக்கு காமிச்சார்னு மிகைப்படுத்தி பேசுகிற காரியங்க. நீ வந்தது சம்பாதிக்கிற பொண்ணை தேடி, அவங்க கையில் சம்பாத்தியம் இல்லை இருக்குல்ல, விசாரிக்க மாட்டேன் என்ன நடக்குதுன்னு. பக்கத்தில் கூட பொண்ணு எடுக்க மாட்டான், இங்கே இருக்கலாம், வந்து எங்கேருந்தோ கிளம்பி வருவான். தூரத்தில் தான் இவங்களும் பார்ப்பாங்க, மேட்ரு தெரிஞ்சிட போகுதுன்னு. கடைசியில் பார்த்தா இப்போ சபைக்கும் வரதில்லை, சங்கத்துக்கும் வரதில்லை. போகிற சபை சொல்கிறேன், இங்கெல்லாம் இந்த மாதிரிலாம் வரவே வராது இல்லையா? கட்சி போடுவோம் தெரியும் இல்லையா? திருமணத்தில் இருக்கிற சாபங்க சிலதெல்லாம் பேராசையில் வரும் திருமணத்தில், இது கிடைக்கும் அது கிடைக்கும்னு முதலுக்கே போச்சுரா அப்படின்ற மாதிரி ஆயிடும். ஜீவியம் போயிடும், ஜீவியம் போயிடும் ஐயா. ஒன்று உயிரோடு செத்தவர்கள் இவங்கெல்லாம். இப்போ அடுத்த கல்யாணத்தில் போயிட்டு இவன் சொன்னால், இவன் ஆண்ன்றதுக்கே ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொல்லுவான். அவனு ஒருத்தன் என்ன பண்ணானோ தெரில, அவன் முப்பது நாளில் துரத்தி விட்டாவ. இவன் இவன் வந்து ஆண் மகன் என்பதற்கு என்ன நிருபம் இருக்குதுன்னு கேட்பான், நிரூபிக்க சொல்லுவான். மெடிக்கல் டெஸ்ட் வாங்கினுவா, சர்டிஃபிகேட் வாங்கினுவான்னா எவ்வளோ அசிங்கம் அது. உன் பேராசை தானே அது. அவள் இருக்கட்டும், வேசியாக கூட இருக்கட்டும், நீ விசாரிக்க மாட்டே கல்யாணத்துக்கு முன்னே. இதில் வேற கர்த்தர் வேற தொட்டுக்கிறது உருக்கா மாதிரி, கர்த்தரை காமிச்சாரு, கர்த்தர் விளக்குனாரு, எல்லாம் வெளிச்சத்துக்கு வரும்னு சொல்ல வரேன்.